டேய், இன்னைக்கு நான் ஒரு புது விளையாட்டு சொல்றேன்டா. புது விளையாட்டா? சரி சொல்லுங்க பாப்போம். இப்ப நானா ஒரு பாட்டு ஒன்று வந்து சொல்லுவேன், பாட்டோட வரி. அதை வந்து அதுக்கு நீ ஆப்போசிட்டாக ஏதாச்சும் சொல்லணும், அதான் விளையாட்டு. ஓ அப்படியா? சரி சரி, இது நல்லா தான் இருக்கு. சரி, யாராச்சும் பாடுங்கப்ப. சரி, நானே முதல்ல ஆரம்பிக்கிறேன். இப்போ நான் வந்து யாருக்கு பாடுறது? யார் வேணாலும் சொல்லலாம் பதில். நான் ஒரு பாட்டு பாடுறேன், ஒரு வரி பாடுறேன், பாட்டோட வரி. அந்த இந்த பாட்டு இருக்குல்ல, ஆத்தங்கர மரமே அரச மரக்கிளையே, அது நான் அந்த பாட்டில் உள்ள வரி பாடுறேனா? அந்த பாட்டில் ஒரு வரி வரும்ல, மாமனே ஒன்ன காணாம வட்டியில் சோறுங்காம பாவினா பருத்தி நாரா போனேனே. இப்ப இந்த வரிக்கு நீங்க ஏதாச்சும் சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்றேன். இப்ப நீ பாடு இல்ல மாமனே ஒன்ன காணாம, இப்ப நான் தான் மாமே. இப்ப நான் மாமனா இருந்தா என்னம்மா அதுக்கு பதில் சொல்லியிருப்பேன்? என்னது, என்னைய பார்க்காம சாப்பிடாம இருந்தனால உடம்புல மெலிஞ்சு இருக்கியா? பார்க்கும்போது அப்படி தெரியலையே, நல்லா தானே இருக்க. எப்படி? இப்படிதான் நான் சொல்லுவேன் பதில். சூப்பரா இருக்கா?
சூப்பர்ரா, சூப்பர். இந்த நல்லா இருக்குல்ல இந்த பாட்டு. இப்போ நான் ஒரு பாட்டு பாடுறேன். ம் சரி பாடு. சரி பாடுறேன். மோகன் பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு. நிலாவே வா செல்லாதே வா, இந்த பாட்டு தான். இந்த பாட்டுக்கு யார் சொல்கிறா? நான் சொல்கிறேன். இந்த பாட்டுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நான் தான் நிலா. இப்போ நீ வந்து நிலாவே வா வான்னு சொன்னீல்ல, செல்லாதே வான்னு. இப்போ நான் தான் நிலா. நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். வா வான்னு சொன்னா அப்படியே வந்துடுவாளா? ஆனால் பக்கத்தில் இருக்கேன், அவ்வளோ தூரத்தில் இருக்கேன், வா வான்னு சொன்னா அங்கேருந்து பறந்து வர முடியும்.
சூப்பர் சூப்பர் மாப்பிள்ள.
இப்போ நான் பாட்டு பாடுறேன் ஒரு பாட்டு. அந்த சூர்யா ஜோதிகா ஒரு பாட்டு இருக்கும்ல, அந்த பாட்டு சூப்பராக இருக்கும். அந்த பாட்டு நான் பாடுறேன். இந்த பாட்டு இருக்குல்ல, அது என்னவா பாட்டில் மறந்து மறந்து போகுதே. ஒன்றா ரெண்டா ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா, இந்த பாட்டு தான். இதுக்கு யார் பதில் சொல்கிறா?
நான் சொல்கிறேன் இதுக்கு. என்ன பாட்டு பாடுனா, ஒன்றா ரெண்டு ஆசைகள் எல்லாம் சொல்ல ஒரு நாள் போதுமா? அதானே, ஒரு நாள் பார்த்தாட்டி இன்னொரு நாள் எடுத்துக்க, இதுல என்ன சங்கட்டம்?
சூப்பர்டா.
ஏய், இப்போ நான் ஒரு பாட்டுடா. இந்த பாட்டுக்கு அது எல்லாருக்குமே நல்லா பிடிச்ச பாட்டு பாடுறேன். அன்று காதல் பண்ணியது உந்தன் கன்னம் கிள்ளியது, அது போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. இந்த பாட்டுக்கு யார் சொல்றா? நானே சொல்றேன் எதுக்குமே. சரி சொல்லு. எனது அன்னைக்கு காதல் பண்ணும்போது என் கன்னத்தை கிள்ளினது உனக்கு வந்து இன்னும் ஞாபகத்துல இருக்கு. உனக்கு மட்டும் இல்லப்பா தம்பி, எங்களுக்கு தான் ஞாபகம் இருக்கு. என்ன கிள்ளு கிள்ளின என் கன்னத்தை, இன்னைய வரைக்கும் நினைச்சாலே எனக்கு அப்படி வலிக்கும் என் கண்ணம். அந்த அளவுக்கு கிள்ளுன நீ.
மாப்பிள்ள என்னென்ன சொல்றீங்க நீங்க, போங்க சூப்பரு. சிரிப்புடா, ஐயோ ஐயோ.